ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க என்ன சமையல்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாப்பாடு, இன்றைக்கி செம்ம சமையல். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமே இருக்கும்னு நினைக்கிறேன். யூடியூப்பில் இது செஞ்சு நான் வீடியோ போட்டிருக்கேன்னா போடலைன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் போட்டதே இல்லை. அதுதான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவி பாருங்க, ரொம்ப சிம்பிளாக. எனக்கு நான் எதுலேயும் சேனலெல்லாம் பார்க்கல எப்படி செய்கிறதுன்னா. ஜாரில் சின்ன வெங்காயம் கூட போடல, பெரிய வெங்காயம் 2 போட்டேன், 1.5 வெங்காயம் போட்டேன், ஒரு தக்காளி, ஜீரகம், மிளகு, சோம்பு, கொஞ்சோண்டு தேங்காய் போட்டேன். அதாவது கொஞ்சம் சாப்பிடுவோமே ஒரே ஒரு தூண் இவ்வளோண்டு போட்டு இது எல்லாத்தையும் அரைச்சி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சும்மா தட்டி வச்சுக்கிட்டேன் ஒன்று ரெண்டாக. எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம்ல அந்த இது மசாலா, அதையும் கொட்டி விட்டு நல்லா வதக்கி விட்டு அந்த எண்ணெயில் அந்த வாசம் போகணும். நம்ம பச்சையாக போட்டுறதுனால அந்த பச்சை வாசம் போக விட்டு நல்லா வதக்கி விட்டு அதில் கொஞ்சோண்டு கறி மசாலா பொடி போட்டு போட்டேன். காரம் வேணும்னா கொஞ்சம் மிளகா பொடி, நான் மிளகு நிறையாவே வச்சுருக்கேன். உரப்பு வேணும்னா பத்தலைன்னா போட்டுக்கலாம், அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு கொஞ்சம் அந்த ஜாரை கழுவுன தண்ணி இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சம் ஊற்றி அப்படியே மூடி வச்சிட்டோம்னா சீக்கிரமாகவே வெந்துடும். நண்டு வெந்து அந்த தண்ணி எல்லாம் இழுத்து இந்த மாதிரி ஆயிரும். சுக்காவாக ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக. இவ்வளோதான், சிம்பிளாக, ரொம்ப வேலையெல்லாம் கிடையாது. அங்கேயே வெட்டி தந்துடுவாங்க, ஓடெல்லாம் க்ளீன் பண்ணி தந்துட்டாங்க. வந்து கழுவி குழம்பு வச்சுட்டேன், அவ்வளோதான். மஞ்சள் பொடியை போட்டு கழுவுனேன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா நம்ம ரசம் எப்பவுமே வேக வச்சு வைப்பேன். புளி தக்காளிலாம் வேக வச்சு அப்புறம் கரைச்சி விடுவேன். இன்றைக்கி வந்து பச்சையாகவே தக்காளியும் புளியும் கையில் நல்லா கரைச்சி விட்டு அப்புறம் தாளித்து விட்டுட்டேன். சூப்பராக இருக்குது ரசமும் இன்றைக்கி செம்மையாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு நல்லா இதுலேயும் மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு நிறைய வதக்கி மல்லி எப்பவும் போல் பொடி போடாமல் இதெல்லாம் வரமிளகா நிறையா வச்சுருக்கேன், மிளகும் இதில் நிறையா வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயம்லாம் அரைச்சி ஊற்றி மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி எல்லாமே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. இந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி நல்லா காரசாரமாக வைக்கணுன்றனால மட்டன் குழம்பு நல்லா காரசாரமாக, அதாவது வரமிளகா மிளகுலேயே உரப்பு, மற்றபடி வேறு மிளகா பொடி இந்த மாதிரிலாம் எதுவும் போட கிடையாது. இதுவும் நல்லா மிளகு நிறையா போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த வாசத்துக்காக மட்டும்தான் அந்த கறி மசாலா கொஞ்சோண்டு போட்டேன், அவ்வளோதான். அது இந்த கலருக்கெல்லாம் ஒன்று அதுவாகவே இந்த கலர் வந்துடும். நம்ம தக்காளி வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கி அரைச்சி ஊற்றணும் பார்த்தீங்களா, அது எண்ணெயில் வதக்குனாவே இந்த மாதிரி வந்துடும். அவ்வளோதாங்க இன்றைக்கி சண்டே சமையல். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறையா இந்த மாதிரி சமையல் குறிப்பெல்லாம் போட்டிருக்கேன். இந்த நண்டு கிரேவி வந்து போடலான்னு பார்த்தேன், எங்கள் பாப்பா அழுதுட்டு இருந்தனால என்னால் அதை எடுக்க முடியல. அதனால் நீங்கள் வேணால் செய்யும்போது நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக ஈஸியாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சா தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம், இல்லாண்டி தேவையில்லை. அவ்வளோதாங்க, பாய்.